இன்னைக்கு சொல்லிட்டார் ஒருத்தர், எங்களுக்கு ஏதாவது சாவிச்சு நாங்க சித்தம்னு சொன்னா அதுக்கு ஜனாதிபதி அனுர வகை சொல்லி ஆகணும் அப்படின்னு அவங்க இருக்காங்க. ஆனா இப்ப ஜனாதிபதிங்க என்ன சொன்னாங்க முக்கியம்.
இலங்கையில் இருக்கிற மக்கள்கிட்ட நாங்க ஒரு தயவான வேண்டுகோள், நான் ஒரு புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிறதால சொல்றேன், பல்கலைக்கழக கல்வியை முடிச்சோடனே அரச நியமனங்கள் தான் வேண்டும் என்ற அந்த மனநிலையிலிருந்து முதல் வெளியில வந்து
அரசாங்க தரப்புல முன்லைன்ல இருக்க ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் அமைச்சர் ஒருத்தர் சொன்னாரு, ஜனவரி முடியறதுக்குள்ள ஜனவரிக்குள்ள நாமல் ராஜபக்ச நாங்க உள்ளுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு. இப்ப ஜனவரி முடிய போகுது இன்னைக்கு 29ஆம் தேதி. மாணவர்களுக்கு வந்து சிறந்த உரையாற்றுவதற்கு, சிறப்புரையாற்றுவதற்காக என்னை அழைச்சிருந்தாங்க. நான் போயிட்டு வந்தது இங்க ஒரு சில பேருக்கு பிடிக்கல, முக்கியமா அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், அரசாங்கத்துக்கு ஆமா டில்சான் உட்பட்ட ஏன் சொன்னாங்களே, இவர் எதிர்கட்சி தலைவர்னு பொய்க்கு போட்டுக்கிட்டு போனா பிடிக்குமா பிடிக்காதா?
முக்கியமாக டில்சான் உட்பட்ட, அந்த கஞ்சத்தனமா நாட்டை கொண்டு போகுது, நல்லா முன்னேற்றுவோம் உண்டு. அதுக்கிடையில நடக்கிற தொல்லைகள் அந்த அளவு தாங்கிக் கொள்ள இயலாது.
அதான் அதான் அதான்.
சுவிஸ் பெர்ன் மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் ஒரே பரபரப்பா இருக்குது. எனக்கு பழைய ஞாபகம் வருது, 2022 மாதிரி வருமா வராதா?
இப்ப கொஞ்சம் ஆர்ப்பாட்டங்கள் அதிகரிக்குது. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட ஒரு சில பகுதிகள்ல இருந்து அவங்களுக்கு இன்னும் 25,000 ரூபாய் காசு கிடைக்கல அப்படின்னு வந்தாங்க. 50,000 ரூபாய் காசு கிடைக்கலன்னு வந்தாங்க. 5 லட்சமும் கிடைக்கல, 50,000 கிடைக்கல, ஒண்ணுமே கிடைக்கல. எங்க சொன்ன வாக்குறுதிகள் என்ன நடந்துச்சு? எங்களுக்கு நீங்க சொன்னீங்க தானே, கூரையை அடிச்சுக்கிட்டு தகரம் அடிச்சுக்கிட்டு போனா 10 லட்சம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் ஒன்றும் நடக்கலையே, எங்களுக்கு காசு பணம் கிடைக்கலையே அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் நேத்து கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால வந்து ஒரே ஆர்ப்பாட்டம் ஆகிடுச்சு. ஆனா இவங்களெல்லாம் லீட் பண்ணது நம்ம வசந்த முதலிகே, அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் தலைவர், அறகலைய காலத்தில் கோட்டாபய விரட்டுறதுக்கு முன்னுக்கு நின்று அப்படி ஃபைட் பண்ண வசந்த முதலிகே,
அதுல ரணில் வந்து ஜெயிலுக்குள்ள போட்டவர்.
ரணில் வந்து ஜெயிலுக்கு அனுப்பி எடுத்தவர். இப்ப இவரு என்னன்னா எங்க சொன்ன வாக்குறுதி எங்க?
இல்ல, இதுல சில சில தகவல்கள் நான் தெளிவுபடுத்தலுக்காக கேட்கிறேன் டில்ஷான். இந்த போராட்டத்துல பங்கெடுத்த அம்மாக்கள், குழந்தைகளோடு பெரியவர்கள், வயதானவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், ஆண்கள், பெண்கள் பலதரப்பட்டவர்கள் கலந்து கொண்டாங்க. அந்த போராட்டம் இவர்கள் அந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால அமைதியான முறையில போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துக்கு கலகம் அடக்கிற போலீசார் வரவழைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, எல்லாம் ஃபுல் பேக்ல தான் இருந்தாங்க எல்லாம்.
ஆனால் ஐவரைத்தான் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுது. இன்னும் ஒரு தகவல் இருக்குது.
ஆமா
அதுல 1948ஆம் ஆண்டிலிருந்து தங்களுக்கு நிரந்தர காணி துண்டொண்ட தாங்க சொந்த பேர்லன்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறாங்க. அது அவங்களுக்கு கிடைச்ச பாடே இல்லை. அந்த தோட்ட கம்பெனிகள், லயன் குடியிருப்புகள்ல தங்கட சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கொள்றது, இப்படி இந்த போராட்டங்கள். ஏன் இந்த பணங்களை கொடுக்கறதுல அரசு சற்று தாமத போக்கு இருக்குது? என்ன இடம் பெறுதுங்க?
இப்ப ஜனாதிபதி கிட்ட இதை கேட்டாலும் அவங்க கட்சி அரசியல் அரசாங்கத்துல சார்ந்த யாரை கேட்டாலும் வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு ஒரு சில பகுதிகளுக்கு 100க்கு 80% கொடுத்தாச்சு, 90% கொடுத்தாச்சு, 95% கொடுத்தாச்சு, இன்னும் 5% தான் இருக்கு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா கிடைக்காம பாருங்க, 5% கூட கிடைக்காத ஒரு பகுதி மக்களும் இன்னும் இருக்கத்தானே செய்யறாங்க. அப்ப இருக்கனால தானே அவங்க இவ்வளவு கொழும்புக்கு மெனக்கட்டு வந்து அவங்க அகதி முகாம்கள இடர்த்தங்கள் முகாம்கள் இருக்காங்களாம். அவங்க எல்லாம் எங்களுக்கு இன்னமும் ஒண்ணும் கிடைக்கல, எங்களுக்கு போறதுக்கு வழி வசதி இல்லாம இருக்கு, நாங்க என்ன செய்ய போறோம், இன்னொரு மழை வெள்ளம் வந்தா எங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும், நாங்களும் அந்த மண்ணோட மண்ணா போயிருவோம் அப்படின்னு கோபத்துல கவலையில இன்னைக்கு கொழும்பு நேற்று கொழும்புக்கு வந்துட்டாங்க. அப்ப இவங்க வந்தது சாதாரண தான். இவரோட வந்த வசந்த முதலிக்கே ஏற்கனவே தெரியும், கேட்டெல்லாம் உடைச்சுக்கிட்டு உள்ள போன மனிதர். அப்ப இப்பயே அந்த பயம் கொஞ்சம் அப்படி இருக்கும் தானே.
இல்ல இல்ல டில்ஷான், இதெல்லாம் நான் திரும்ப நேற்று ஒரு விடயத்தை கூறணும்னா அதை மக்கள் எப்படி எடுத்துக்கொண்டாங்களோ புரியல.
ஆமா
இந்த போராட்டங்கள் இடம்பெற போது அதை சிவில் சமூகங்கள் அல்லது பொதுமக்களை முன்னெடுக்கக்குள்ள அதுக்குரிய ஒரு மரியாதை இருக்கு.
ஆமா.
இப்ப அரசியல் கட்சிகள் அல்லது நீங்க சொன்ன மாதிரி இப்ப அந்த முதலகை ஆகியோர் போன்றவர்கள் முன்னெடுக்கக்குள்ள அதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசப்படும்.
ம்.
இன்னும் ஒரு போராட்டம் கூறப்படுது. அதாவது இலங்கை பட்டதாரிகள் ஒன்றிய சங்கத்தினுடைய தலைவர் கூறுறாருன்னு சொன்னால், தாங்கள் கிட்டத்தட்ட இலங்கை பூராக 15,000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் 6 வருடங்களாக போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளோம். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாகத்தான் அவர்கள் என்று பாடசாலைகள் மற்றும் பல இடங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நிரந்தர நியமனம் வேண்டும் என்கிறார்கள். அதில் இன்னும் ஒரு விடயத்தை அவர்கள்
ஆமா, இப்ப நாலாவது நாளா அதே ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போர்ட் சிட்டி அந்த இருக்கு பக்கம், அந்த ஒட்டுட பக்கத்துல அப்படி இன்னும் நாலாவது நாளாவும் ரொம்ப கவலைக்கிடமா அவங்க உண்மை கவலை பாக்குறதுக்கு இரவு பகலா அந்த கொண்டு வந்த சாமான்களை வச்சுக்கிட்டு உடுத்த உடுது இல்லை, டாய்லெட் போறதுக்கு ஒரு வசதி இல்லை, சாப்பிட்றது கூட அங்கனே தான். சில பேர் சாப்பிடுறாங்க, சில பேர் சாப்பிடுறதும் இல்லை. எங்களுக்கு சாப்பாடும் வேணாம், தண்ணி வேணாம், நாங்க இங்கே இருப்போம், நாங்க செத்தா இன்னைக்கு சொல்லிட்டார் ஒருத்தர், எங்களுக்கு ஏதாவது சாவிச்சு நாங்க செத்தோம்னு சொன்னா அதுக்கு ஜனாதிபதி அன்ற வகை சொல்லி ஆகணும் அப்படின்னு அவங்க இருக்காங்க. ஆனா இப்ப ஜனாதிபதிங்க என்ன சொன்னாங்க முக்கியம். இப்ப அவரு இப்ப நாலாவது நாள் ஆனா வந்து பாக்குறதுன்னா அவருக்கு பெரிய விஷயம் இல்லை, அதை நாங்க சொல்லிக்கணும். இப்ப அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, திரும்பவும் எக்ஸாம் எழுதுங்க, திரும்பவும் எக்ஸாம் எழுதிட்டு வந்து நீங்க பாஸ் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு தாரத்துக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஏற்கனவே பார்லிமெண்டத்துல சொல்லிட்டாரு. இப்ப இப்படி இருந்தும் கூட இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். கோட்டாபய ராஜபக்ச தான் அவங்களுக்கு எல்லாம் அந்த நியமனத்தை கொடுத்திருக்காரு கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்துல. இப்ப அவரை நியமிச்சதுல அதுக்கப்புறம் அவர் போயிட்டாரா, அவரே விட்டுட்டு போயிட்டாங்க, அவரும் விட்டுட்டு போயிட்டாரு, அவரையும் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப அவருக்கு இந்த மிகுதி வேலையை சரியா செஞ்சுக்க முடியாம போகவும் நெருக்கடி ஆயிருச்சு. இப்ப இவங்க தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க கிட்ட கோரிக்கை வச்சாங்க, நடக்கல. அப்புறமா இப்ப இருக்க ஆட்சி அனுரகுமார திசாநாயக்க கிட்ட இப்ப கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவரோட ஸ்ட்ராட்டஜில இருக்காரு. பாஸ் பண்ணிட்டு வந்தா நாங்க கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா இல்ல அப்படின்னு.
ஆனால் இந்த நியமனம் தொடர்பில் இன்னும் ஒரு விடயம் கூறப்படுது. இவர்களை வந்து வலய கல்வி அலுவலகங்களுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களா போட்ட டைம்ல அவர்கள் என்னென்ன பாடங்களுக்கு துறை சார்ந்தவர்கள் என்று பார்த்து அந்த வலய கல்வி அலுவலகங்களால பாடசாலைகள் மற்ற பாடசாலைகள் பல இடங்கள்ல இவர்கள் அந்த பாடங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இப்போதே ஒரு பாடசாலையில் ஆசிரியர் போன்றுதான் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களா இருக்கிறோம். எங்களுடைய பணியை நீங்கள் நிரந்தரமாக்குங்க. இதுல ரெண்டு பிரச்சனை இருக்குது. அதுல நீதிமன்றத்திலையும் ஒரு வழக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், சரியா என்ற புரிதலுக்கு உட்பட்டு. இந்த இதுல ரெண்டு இஷ்யூ இருக்குது. இவர்களை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களா வலய கல்வி அலுவலகங்கள் பயன்படுத்தி இருந்தால் இவர்கள் பரீட்சை எழுதுறதுல பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
விளைய கொள்ளுங்க சார். அந்த அந்த இதுல சிக்கல் எங்கன்னு சொன்னால் வலய கல்வி அலுவலகங்கள் இவர்களை ஆசிரியர்களா நியமிச்சிருக்கு.
Right right right.
இப்ப உதாரணம் சொல்ல போனா டில்சான், இப்ப நீங்க வந்து இன்றைக்கு உதாரணம் சொல்ல நீங்க ஒரு இதய சத்திர சிகிச்சை நிபுணர். ஆனா உங்களால வந்து என்ன சொல்ற பொதுவான வருத்தங்களையும் பார்க்க முடியும்ன்றக்குள்ள அந்த வைத்தியரண்டை வராம இருக்கக்குள்ள உங்களை சொல்றாரு உங்களோட மேலதிகாரி, நீங்க அதற்கு பாருங்க டில்சான்டக்குள்ள நீங்க அதை பாக்குறீங்க. அதுக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கக்குள்ள உங்களோட ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு வேக்கன்சி வருது, இதய சத்திர சிகிச்சை நிபுணர். நீங்க ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலை, ஆனா உங்களுக்கு நிரந்தரம் இல்லை. அப்ப உங்களை சொல்றாங்க நீ அட்டன் என்ன இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதிட்டு டில்சான் உள்ளுக்கு வாங்க டாக்டர் அப்படின்னு. இப்ப இவங்களுக்கு அதே சிக்கல் தான், அதே போல இவங்கள் ஆசிரியர்கள் இப்ப உதாரணத்துக்கு பல பாடங்களை கற்பிக்கிறாங்க.
அதே பிரச்சனை தான். ரைட் ரைட்.
இதுல ஒரு பெரிய நெருக்கடி இருக்கு. இது எப்படி அரசாங்கம் கையாள போகணும்னு தெரியாது. அரசாங்க தரப்புல சொல்லப்படுறது பரீட்சை ஒன்று எழுதுங்கண்டு. ஆனா இவங்க சொல்றாங்க நாங்க ஆசிரியர்களா தான் இருக்கிறோம், ஆனா எங்களோட நியமனம் வந்து அபிவிருத்தி உத்தியோகர்கள் இருக்கு. அந்த நியமனத்தை நீங்க மாத்துங்க, அதை மாத்துறேன்.
மாத்துங்க. அது சரி.
இப்ப டெல்சா உதாரணம் சொல்ல போனா அதுல இன்னும் ஒரு விடயம் இருக்கு. கிட்டத்தட்ட 7000க்கு மேற்பட்டவர், 7000க்கும் 8000க்கும் இடப்பட்டவர்கள் வந்து தமிழர்கள். இலங்கை பூராகவும் தமிழர்கள்.
ஆமா ஆமா.
அதுல இருக்கிறவர்கள் அதிகமான தமிழர்கள். ஆனா தென் மாகாணத்துல இந்த நடைமுறை இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. கொழும்பு போன்ற மாவட்டங்கள்ல வந்து இந்த நியமனத்தை அடிப்படையில வந்தவர்கள் ஆசிரியர்களா உள்வாங்கப்பட்டுட்டாங்கன்னு கூறப்படுது. எனக்கு தெரியல சரியா, சில அதுல தவறு இருக்கலாம்.
ரைட் ரைட்.
இப்ப இது வந்து ஒரு பெரும் சிக்கலான ஒரு விடயம், எப்படி கையால போகணும்னு தெரியாது. அவ்வளவு.
இடியாப்ப சிக்கல் மாதிரி தான், இடியாப்ப சிக்கல் மாதிரி தான். ஆனா இது எப்படி அவங்க கிளியர் பண்ண போறாங்க?
முதல்ல டில்சான் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. இலங்கையில இருக்கிற மக்கள்கிட்ட நாங்க ஒரு தயவான வேண்டுகோள், நான் ஒரு புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிறதால சொல்றேன், பல்கலைக்கழக கல்வியை முடிச்சோடனே அரச நியமனங்கள் தான் வேண்டும் என்ற அந்த மனநிலையிலிருந்து முதல் வெளியில வாங்க. முதல் அதுல இருந்து வெளியில வாங்க. ஒரு பட்டதாரியாகுனா அல்லது அதுக்கு மேற்படிப்புகளை படிச்சா ஏனைய நிறுவனங்கள்லயும் வேலை செய்யுங்க. இப்ப இலங்கையில தான் அரசு நியமனங்களுக்காக போராடுற சூழ்நிலை இருக்குது.
கட்டாயம்.
இப்ப வெளிநாட்டை
சரி, அது அது என்னடா, அரசு நியமனங்களுக்காக போராடுவாங்க. அரசு நியமனம் பதவி ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். திரும்ப அதுல சம்பளத்தை கொண்டு கொண்டுட்டு அதுக்கு போராட்டம் நடக்கும். அதுவும் சரி. அப்புறம் ஓய்வூதியத்தை கூட்டுக்கனாலும் ஓய்வூதியம் பெற்றதுக்கு அப்புறம் இதுதான் பிரச்சனை. இப்ப பிரைவேட் செக்டர்ஸ்ல இருக்கவங்க எல்லாம் போயிட்டு போராடுறாங்களா ஏதாச்சும்?
டெல்சான்,
இல்ல தானே. போராட்டங்கள்னால அரசு தரப்புல கவர்மெண்ட் வேலையில உத்தியோகத்துல இருக்கவங்க தான் அதிகமாக போராடுறாங்க. அவங்களுக்கு தான் சலுகைகளும் அரசாங்கம் கொடுக்கணும், கொடுக்கப்படுது. அப்பயும் இந்த போராட்டங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதோ ஒரு வகையில தொடர்ந்துகிட்டு இருக்குது. இப்ப ஜிஎம்ஓ அந்த வைத்தியர்கள் ஒரு பக்கம் போராட்டம்.
நான் அதுக்கு தான் இப்ப சொல்ல வரேன். அதாவது சுவிட்சர்லாந்துல நான் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட வைத்தியசாலையில ஒரு வைத்தியர் பணியாற்றுறார். என்னுடைய நண்பர் என்னோட பகிர்ந்து கொண்ட தகவல். அவர் அங்க ஒரு தாதியரா பணியாற்றுறார். அவர் ஒரு வைத்தியர் என்ன செய்வார்னு சொன்னால், அவர் வந்து 100% இங்க சுவிட்சர்லாந்துல வேலை. அவர் வந்து 80% வேலை செய்துட்டு 20% வந்து அவரு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும் காலையில பேப்பர் விநியோகிக்கிறார் வீடுகளுக்கு. வைத்தியர், ஒரு நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர். சரியா? 80% வேலை செய்கிறார், 20% தனக்கு ஒரு ஃப்ரீ. இந்த மனநிலையை எங்கட நாட்டுல உருவாக்கணும் என்றால் ஒருதருக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
கட்டாயம்.
நாங்க என்ன யோசிக்கிறதுண்டா டில்சான், டில்சான் ஒரு பட்டதாரி என்றா எனக்கு கவர்மெண்ட் ஜாப், தமிழரசு ஒரு பட்டதாரி என்றா எனக்கு கவர்மெண்ட் ஜாப். இந்த மனநிலையிலிருந்து முதல் வெளியில வரும். அப்படி இல்லைன்னா கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம். ஆனா எப்படி எப்படியோ இப்ப இந்த கோல்ஃபேஸ் முன்னுக்கு, கோல்ஃபேஸ்ல ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு இருக்கவங்க 4வது நாளா ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு போறாங்க. ஆனா பாவம் உண்மைக்குமே அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைகள் அப்பப்ப சோசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, இந்த போராட்டங்களுக்கு செவி சாய்க்கணும் டில்சான், மாற்றம் இல்லை.
கரெக்டா அதான். அப்ப இது வந்து பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலா சரி, ஏதோ ஒரு இப்போதைக்கு அவங்க அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு அனுப்பி வைக்கிறது அரசாங்கத்துல கையில பொறுப்பு.
இல்ல, இதுல தவறு எங்க நடந்திருக்குன்னா, சோனல் டிரெக்டர் வலயக்கல்வி பணிப்பாளர்மார் இவர்களை பயன்படுத்தின விதம் போல. அவர்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தரா வந்து அபிவிருத்தி உத்தியோகத்தரா இருந்திருந்தா அனுரகுமார சொல்ற மாதிரி அவர்கள் பரீட்சை எழுதணும். அவர்கள் ஆசிரியரா பணி ஆட்டி கொண்டிருக்கிறாங்க 6 வருடங்கள். அப்படின்னா அவங்களுக்கு இது தேவையில்லை.
அது சரி.
அவ்வளவுதான் இதுல இருக்கிறது. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சட்ட சிக்கல். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குன்னு நினைக்கிறோம். நீதிமன்றம் அதை மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. இப்போ அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்குது. என்ன நடக்கும்னு பார்ப்போம். என்ன டில்சான், அம்மா
இதே மாதிரி தான் இன்னொன்னு இருக்கு, இன்னொரு போராட்டம். இந்த நாட்டுல முச்சக்கர வண்டி சாரதிகள் இப்ப டீம் 2 டீமா இருக்காங்க. இப்ப எப்படின்னா ஆப்ஸ்ல ஓடுற சாரதிகள் ஒரு பக்கம்.
பழைய ஞாபகம் கொண்டு வருது.
என்ன தெரிகிறது?
2022 தெரிகிறதோ?
தெரிகிறது தெரிகிறது.
வாய்ப்பு இல்லைன்னு
வராது, பாப்போம். இப்படி இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப 1.5 வருஷம் 2 வருஷத்தை நிறைவை நோக்கி நாங்க போய்கிட்டு இருக்கோம். பாப்போம் இன்னும் என்னென்ன டீம் எண்ட் ஆகுதுன்னு. சரியா? இப்ப ஆப்புல ஓடுற ஒரு முச்சக்கர வண்டி சாரதிகள் ஒரு பக்கம், சாமானியர்களா மீட்டர் டாக்ஸில போடுற ஒரு செட் இன்னொரு பக்கம், டாக்ஸி இல்லாதவர்களும் அவங்களோட சேர்ந்து ஒரு பக்கம் அப்படி போராடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க ஆப்ல ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஆப்ல ரொம்ப குறைவா பணம் கட்டணம் செலுத்தி போறாங்க, எங்களுக்கு இது நஷ்டமா இருக்கு, எங்களுக்கு இந்த கட்டணத்துல ஓட முடியாது அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு. இப்ப எப்படின்னா, சாமானிய ஒரு முச்சக்கர வண்டி சாரதி அப்பெல்லாம் இல்ல, அவரு காலையில ஒர்க்குக்கு எழும்புறாரு, ஆட்டோ ஸ்டார்ட் பண்றாரு, வார வழியில யாராச்சும் ஏத்தணும் கையை போட்டு நிப்பாட்டினா இவங்க நிப்பாட்டுறாங்க. 500 ரூபா ஒரு ரூட்டு. இதே இவர் 500 ரூபா சொன்ன ரூட்டுக்கு இங்கிட்டு ஆப்ல ஒருத்தர் போட்டு பார்த்தா அது ஒரு 350 ரூபா 400 ரூபாக்குள்ளதான் வருது. இப்ப சாமானியர் ஒரு போக வேண்டியவர் எதுல ஏறுவாரு? அப்ப போட்டு ஏறுவார். இத்தகைய இருக்க பிரச்சனை. இப்ப இவரை முன்வைக்கிற குற்றச்சாட்டு, இவரை 350 ரூபா எடுக்கிறது எங்களுக்கு பெரிய பிரச்சனை. நீங்க அந்த ரேட் எடுத்தா எங்களுக்கு நாங்க எப்படி ஓடுவோம்? எங்களுக்கு பெட்ரோல் அடிக்கவோ டீசல் அடிக்க எங்களுக்கு போதாது, குடும்பத்தை பார்க்க போதாதுன்னு.
அப்ப அவங்க என்ன தண்ணியிலேயே ஓடுறாங்க?
அதுதான் பிரச்சனையே. இப்ப மக்கள் என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு நல்ல வேலை எல்லாம் எப்ப போட்டுக்கிட்டு ஓடுறதுனா சரியா வரும், இல்லாட்டி சரி வராது. 1500 ரூபா 2000 ரூபான்னு வாய்க்கு வந்த மாதிரி இவங்க ரேட்டை சொல்றது என்ன நடக்குது அப்படின்னு சண்டை.
டில்சான், எனக்கு தெரியும். இப்ப யாழ்ப்பாணம் கொழும்பு ரேட் தெரியாது. யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு வர்றதுக்கு ஒரு ஆள் 3000 ரூபாய் செலவழிச்சா, அவர் வந்து தங்க போற இடத்துக்கு போறதுக்கு வந்து 1000 ரூபாய் செலவழிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இப்ப அப்படியெல்லாம் இருக்கும்போது இப்ப ரெண்டு மும்முரமா போய்கிட்டு இருக்குது. ரெண்டு செயலிகள் இருக்கு இலங்கையில், பிரபலமான ரெண்டு செயலிகள் ஆப் இருக்கு. அந்த ஆப்ஸ்ல மக்கள் அதிகமா கொழும்பெல்லாம் அநேகமா எங்க இப்போ ஆபீஸை விட்டு ஒரு பில்டிங்ல இருந்து கீழே இறங்குனாலே அந்த ஆபீஸ்ல வேலை செய்ய அத்தனை பேரும் ஆல்ரெடி அங்க ஆப்ப போட்டுட்டு அங்க ரெடியா இருப்பாங்க, வெஹிக்கிள் ஆட்டோ வரக்காட்டி. ஏன்னா அவங்க எல்லாம் அதுலயே பழகிட்டாங்க. கட்டணம் குறைவா இருக்கு, ஒரு பாதுகாப்பு, ஒரு ட்ரக்கிங் நடந்துகிட்டே இருக்கு. பயணியர் எங்க போய்கிட்டு இருக்காங்க, இந்த பகுதி போறாங்க, எதுவும் ஆபத்து எமர்ஜென்சினா டக்குன்னு அதுலயே ஒரு SOS அலர்ட்டை கொடுக்கலாம், எமர்ஜென்சி கொடுக்கலாம், பாதுகாப்பு, சேஃப்டி இதெல்லாம் அங்க இருக்கு. ஒரு ஒழுக்கம். இல்லைன்னா ஒரு ஆட்டோ ஏறணும்னு டீல் பேசிக்கிட்டு இருக்கணும். என்ன மச்சான் எவ்வளவு எங்க எவ்வளவு போறதுக்கு 1500 ரூபா தாங்கண்ணே. ஐயோ அண்ணா 1500 ரூபா கூட அண்ணே, கொஞ்சம் குறைச்சு எடுங்கண்ணே, ஒரு 1000 ரூபா எடுங்கண்ணே.
உங்களுக்காக 50 ரூபா குறைக்கிறேன் டில்சான்.
இப்படி டீல் பேசி ரொம்ப கஷ்டம். ஆமா, சில பேர் ஏறுனா ஏறாயா இல்லாட்டி போயான்னா போய்கிட்டு அதெல்லாம் வேணாம், எதுக்கு சண்டை சச்சரவு?
இல்ல டில்சான், எனக்கு ஒரு சந்தேகம். அந்த ஆட்டோக்காராக்கள் இந்த அப்சுக்குள்ள வரலாம் தானே?
வரலாம். சில பேர்த்துக்கு அனுபவம் இல்ல, பழகணும்.
இல்ல இல்ல இல்ல, இதுல ரெண்டு இடத்துல ஒரே பிரச்சனை.
சில பேர் அதான் சொல்றேன்.
நீங்க எக்ஸாம் எழுதிட்டு டீச்சிங்க்கு வாங்கன்றது ஒன்றுதான், நீங்க ஆப்ஸுக்குள்ள வாங்கன்றது ஒன்றுதான். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா இருக்கும்.
ஒண்ணுதான், அதுதான் அதான் அதான் பிரச்சனை.
நாங்க இதுல கமெண்ட் சொல்லல.
அவங்களுக்கு வந்து பிடிக்கல, இவங்க முன்வைக்கிறாங்க. இந்த நிறுவனங்கள் எல்லாம் கமிஷன் எடுக்குது. ஒரு 1000 கொடுத்துட்டு, ஒரு 1000 படி செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அதுல கமிஷனை பெருசா கட் பண்றாங்க அப்படின்னு இவங்களும் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. சோ இரு பக்கட்டும் இப்படி பிரச்சனைகள் இருக்கு. ஒரு சில எல்ல ஹெல்ல இருக்கு, ரூரலியா இல்ல, இந்த மாதிரி டூரிஸ்ட் ஏரியா தானே, டூரிஸ்ட் மாதிரி அலர்ட். அவங்க வந்து எப்ப போட்டுட்டு டீசெண்டா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு இங்க இருக்க ஆட்டக்காரங்களை நம்பி ஏறலான்னு. எப்ப போட்டிருக்கும் போது இவங்க எப்பல போயிட்டு ஆட்டோ வந்தோன்னு ஏறி போயிட்டு இறங்குறாங்க. அங்க இருக்க சாமானிய ஆட்டக்காரர்களாம் பைப்பை தூக்கிட்டு வாரது அடிக்கிறதுக்கு, ஏ நீ எப்படி வெள்ளைக்காரன் ஏத்துனு அப்படின்னு அதெல்லாம் பிரச்சனை. சோ இப்படி சண்டை சச்சரவு போட்டிருந்தா டூரிஸ்டுக்கும் வெறுத்து போயிடும். சோ இலங்கையில சுற்றுலாத்துறை வளர்க்குறதே பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுல சுற்றுலாத்துறை பயணிகளை வச்சுக்கிட்டு இவங்க அடிச்சுக்கிட்டு இருந்தா கடவுளே, அதெல்லாம் யோசிங்க, எல்லாரும் யோசிக்கணும். பழக்கம் இல்லையா, பழகிக்க ட்ரை பண்ணணும், ஒரு சிஸ்டத்துக்கு வரணும். எல்லாம் நவ நாகரிகம் மாறிக்கிட்டு இருக்கும் போது நம்மளும் மாற்றங்களை உண்டு பண்றது தப்பு இல்லை, யோசிக்கணும். ரைட், அப்படி இருக்கு அந்த நிலைமை.
நாமல் இன்றைக்கு ஒன்று சொன்னார், ஜனவரி முடியுது இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
அப்பா நாமல் நாமல்
ஜனவரி முடியுது என்ன சனிக்கிழமையோட.
இன்னைக்கு அதான் சொல்றாரு. என்னன்னா, ஒரு அரசாங்க தரப்புல முன்லைன்ல இருக்க ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர் அமைச்சர் ஒருத்தர் சொன்னாரு, ஜனவரி முடியறதுக்குள்ள ஜனவரிக்குள்ள நாமல் ராஜபக்ச நாங்க உள்ளுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு. இப்ப ஜனவரி முடிய போகுது, இன்னைக்கு 29ஆம் தேதி, இன்னும் 3 நாள் தான் இருக்கு, 2 நாள் தான் இருக்கு. அப்ப இன்னும் ஜனவரிக்குள்ள இவரை போடல. அப்ப இன்னைக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு ஒரு கேஸுக்காக உள்ள போயிட்டு வெளியே வரும்போது அவர் சொல்றாரு, ஜனவரி என்னைய போடுவேன்னு சொன்னாங்க, போட முடியல. அதே மாதிரி நான் இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். இந்தியாவில் ஒரு கல்வி நிறுவனத்தின் மாணவர்களுக்கு இன்னைக்கு தான் அவர் சொல்றாரு, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, மாணவர்களுக்கு வந்து சிறந்த உரையாற்றுவதற்கு, சிறப்பு உரையாற்றுவதற்காக என்னை அழைச்சிருந்தாங்க. நான் போயிட்டு வந்தது இங்க ஒரு சில பேருக்கு பிடிக்கல, முக்கியமா அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், அரசாங்கத்துக்கு இந்த எல்சான் உட்பட்டையா?
முக்கியமாக டில்சான் உட்பட்ட.
ஆமா, எல்சான் உட்பட்ட. ஏன்னு சொல்லுவாங்களே, இவர் எதிர்கட்சி தலைவர்னு பொய்க்கு போட்டுக்கிட்டு போனா பிடிக்குமா பிடிக்காதா? சொல்லுங்க. அங்க பாவம் அந்த மனிதர் எலெக்ஷன்ல கேட்டு
ஏ ஏ டில்சான் மல்லி மல்லி ஏன் என்ன பிடிக்காது?
அவ அதான் குறை சொல்றாரு, இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் ஒண்ணும் செஞ்சுக்க முடியாது, இது மட்டும் தான் உங்களுக்கு சரியா செய்யலாம், கேஸ் போட்டு போய்க்கு இந்த கொடுத்த செக் எல்லாம் பவுன்ஸ் ஆகுது, டித்வா புயலினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்த செக்ஸ் எல்லாம் பவுன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வேலை தானே இந்த அரசாங்கம் சொல்றது என்னமோ செய்யறது என்னமோ அப்படின்னு ஒரே குறையா முன் வச்சாரு.
அக்கரைப்பத்து மாநகர சபை முதல்வர் அதாவுல்லா காக்கா என்ன சொன்னாருண்டா, வைத்தியமன் உவைஸ் காக்கா சொல்றாருன்னு ரோட்டால குறுக்கால மரக்கால எல்லாம் மாடு பாயுது வாப்பா புடிச்சு அடங்கன்னு கேட்டா வெட்டர்னரி டாக்டரை பார்த்தா அவ ஒரு பொம்பளை, அவ என்னன்னு குறுக்கால மரக்கால நடுக்கால எல்லாம் மாடு போக்குல பாய்கிறது, என்ன கன்றாவியா கிடக்கு வாப்பா இது, என்ன உவைஸ் காக்காக்கு தெரிகிறலையாண்டு அவர் ஒரு பக்கம் புலம்புறாரு. அங்க அக்கறை இப்ப அந்த வடகிழக்குல அதிகளவான மாடுகள் வந்து சந்தை பகுதிகளில் நடமாடுறத வந்து ஒரு பெரிய ஒரு உவைஸ் காக்கான்னு வைச்சேமன் அவர் சொன்னது, என்ன காக்கா நீங்க நமக்கு இருக்கிறது வந்து ஒரு பொம்பளை இல்ல காக்கா, அது என்னன்னு காக்கா, அது பொம்பளை அந்த மாடுகளை பிடிக்கிற காக்கா என்ன செய்யறன்னு தெரியாண்டு அவர்கிட்ட ஒரு புலம்பல் அதுல இருக்குது. ஆனா நெருக்கடி தான் போல ரணிலுக்கு.
நான் நினைக்கிறேன் மார்ச் மாசம் ஏப்ரல்ல கூட நம்ம பார்க்கலாம் நிறைய விஷயங்கள். ஏன்னா நேற்று வாத பிரதிவாதங்கள் அப்படித்தான் இருக்கு. சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வச்சு செஞ்சிருக்காரு.
எனக்கு பழைய ஞாபகம் மட்டும் வந்துச்சு, எனக்கு பழைய ஞாபகம் வந்துச்சு.
எது இன்னொரு பழைய நாம என்னது?
ஜேஆர் காலத்துல நினைக்கிறேன், ஜேஆர் காலத்துல ஸ்ரீமாட குடியுரிமை பறிக்கப்பட்டது.
அவ தேர்தலில் கொஞ்ச நாள் போட்டியிட இல்லாம இருந்தது.
ரைட்.
சும்மா ஞாபகம் வந்தது, வேற ஒன்றும் இல்லை.
ஞாபகம் சொல்லி வைப்போம், போட்டு வைப்போம், எதுக்காச்சும் உதவும் தானே, அதை சொல்லி வைப்போம்.
ஞாபகம். அடி வாங்கின ஃபாதர் அப்படி இருக்கிறார்? ஓகேயா?
அடிவாங்கின ஃபாதர் ஓகே. அடிச்ச 6 பேருக்கும் இன்னைக்கு பிணை கொடுத்துட்டாங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு பிணையில கொடுத்துருக்காங்க. விடுதலை செய்யப்படல, பிணை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்ப இவரு நினைக்கிறேன் டிஸ்சார்ஜ் ஆகியிருப்பாரு ஃபாதர். ஆனா
மேல் வருத்தம், மேல் வருத்தம்.
மேல் வருத்தம்.
காயமா அல்லது
காயம்னா உள் காயங்கள்ல அந்த தாக்குன வலி கொஞ்சம் இருக்குதான்.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாருங்க.
சரி. ஸோ அதுக்கு திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை கொழும்புல உயர்மறை மாவட்டம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
மற்ற அவங்களும் ஒரு கண்டன பேரணி அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகள் நீர்கொழும்பு செய்திருந்தாங்க இல்லையா?
நீர்கொழும்புல செஞ்சாங்க. ஸோ இன்னைக்கு இவங்க பிணை கொடுக்கப்பட்டதுக்கான இவங்க கருத்து என்னமா இருக்கும்னு நாங்க நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே டில்சன், போராட்டங்கள் மெல்ல மெல்ல துளிர் விடுது. அதுக்கு முதல் அந்த மக்கள் போராடுற மக்களுக்கு நிவாரணத்தை கொடுக்க வேணும்.
ஆனா IMF இன்னைக்கு IMF சொன்ன ஒரு விஷயத்தை நாங்க நிச்சயமா சொல்லி ஆகணும்.
அப்படித்தான்.
IMF அதிகாரிகள் நேற்று ஜனாதிபதியோட சந்திப்பு நடந்திருக்கு ஜனாதிபதி செயலகத்துல. அவங்க சொல்றாங்க, இலங்கை பெஸ்டா நகர்ந்துகிட்டு இருக்கு, நல்ல ஜனாதிபதி, நல்ல ஜனாதிபதியோடு நாங்க ஆல்வேஸ் இருக்கிறோம், எங்களோட சப்போர்ட் தொடர்ந்து இருக்கும். அதே மாதிரி IMF திட்டத்துல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, தொடர்ந்து திட்டங்களை முன்னெடுத்து போறதுக்கு நாங்க ரெடி. அதே மாதிரி மேனேஜிங் டைரக்டர் IMF ஓட ஹெட் அடுத்த மாசம் வாராங்க கொழும்புக்கு, அப்பயும் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஸோ திட்டங்கள்ல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, நல்லபடியா செஞ்சுக்கிட்டு போறீங்க, நல்லா மேனேஜ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த IMF குழு பிரதிநிதிகள் நேற்று ஜனாதிபதியை பார்த்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இலங்கை ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவங்க அனுதாபங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து உதவுறதுக்கு தயாராகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க நேற்று.
அந்த கஞ்சத்தனமா நாட்டை கொண்டு போகுது, நல்லா முன்னேற்றுவோம் உண்டு. அதுக்கிடையில நடக்கிற தொல்லைகள் அந்த அளவு தாங்கிக் கொள்ள இயலாது.
அதான் அதான் அதான்.
எங்களுடைய அனுபவத்திலையும் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஊடக ரீதியான முன் அனுபவத்திலையும் சொல்ல போனால், இந்த போராட்டங்கள் துளிர் விடும் போது அந்த போராட்டங்களுக்குரிய நிவாரணங்களை கொடுங்க. நீங்களும் ஒரு போராட்ட பின்னணியோட இருந்து இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த நீங்க போராட்டங்கள் மெல்ல மெல்ல ஆரம்பிக்கப்பட்டு வீரியம் அடையும் என்றால் நீங்கள் அதுல தான் முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டி வரும். அந்த மக்கள் போராடுற மக்களோட நியாயத்துக்கு பதிலை சொல்லிக் கொண்டு அடுத்தது போறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது என்று நினைக்கிறேன்.
கட்டாயம்.
அசண்டையினமா இருக்கிறது வந்து ஆட்சிக்கு ஆபத்து.
ஓகேடா, அவ்வளவுதான். நம்ம நாளைக்கு விஷயத்தை பேசலாம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
பாய்.